ஜோஷுவா புஸ்தகத்திலே ஒன்றாம் அதிகாரத்தை நாம் எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். ஜோஷுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை. நான் மோசையோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே ஜோஷுவாவை குறித்து வேதம் நமக்கு சொல்லுகிறது. இப்பொழுது தேவனுடைய ஜனங்கள் கிட்டத்தட்ட இருபது லட்சம் ஜனங்களை நடத்தின மோசையினுடைய காலங்கள் முடிந்தது. அதான் நீங்கள் ஒன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரனான நூனின் குமாரன் ஜோஷுவாவை நோக்கி. அப்படின்னா இந்த மோசேயினுடைய காலம் முடிந்து அவர் மரித்து போனார். இப்ப இந்த ஜனங்களை இருபது லட்சம் ஜனங்களை வழி நடத்த வேண்டும். இந்த ஜனங்கள் தலைவர்கள் இல்லாவிட்டா இந்த ஜனங்கள் சிதறி போவார்கள். நீங்கள் வேதத்திலே வாசிக்கும் போது ஏற்கனவே அவர்கள் வந்து ஒரு பெரிய தண்டனையை எங்க வாங்கினாங்க அப்படின்னா, மோசேயும் ஜோஷுவாவும் மலைக்கு போவாங்க. மோசே வந்து தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை வாங்குறதற்காக மலையின் மேல் போய் உட்கார்ந்து கர்த்தரிடத்துல பேசி கொண்டிருப்பார். தலைவன் இல்லாததுனால இந்த ஜனங்கள் தங்களையே கெடுத்து கொண்டார்கள். அவர்கள் விக்கிரகங்களை உண்டு பண்ணி எங்களுக்கு முன்னாய் நடக்கிற தெய்வம் இதுதான் அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டாடினார்கள். அப்போ ஜோஷுவா என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இந்த ஜனங்கள் தலைவன் இல்லாவிட்டா இந்த ஜனங்கள் சரியா இருக்க மாட்டாங்க. இந்த ஜனங்களை எப்படி நடத்துறது, இந்த ஜனங்களை எப்படி நடத்த முடியும்? இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், இவர்கள் கீழ்ப்படியாத ஜனங்கள், எதற்கு வேண்டுமென்றாலும் எதிராய் திரும்புவார்கள். அப்போ இந்த பொறுப்பை நம்மளால செய்ய முடியாது. அப்படி சோர்ந்து போய் இருக்கும்போது ஆண்டவர் ஜோஷுவாவினிடத்திலே வந்து சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்தார். நான் மோசையோடு இருந்தது போல நான் உன்னோடும் இருப்பேன். நான் நம்புறேன், இந்த ஜெபத்துல ஒருவேளை ஜோஷுவாவை போல யாரோ ஒரு தேவனுடைய பிள்ளை சோர்ந்து போய் இருக்கலாம். எதற்காக சோர்ந்து போய் இருக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனை பெரியதாய் சுமையாய் அந்த மனிதன் பயப்படத்தக்கவராய், எப்படி இந்த ஜோஷுவாவால் அந்த பொறுப்பை செய்ய முடியாதோ அதே போல நீங்களும் காணப்படலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, சோர்ந்து போக வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். நான் மோசையோடு இருந்தது போல, நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடும் கூட இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. கைகளை மேல உயர்த்தி இந்த வார்த்தையை நான் நம்புறேன்னு சொல்லுங்க. இந்த வார்த்தையை நான் நம்புறேன், இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், நீர் என்னோடு கூட இருக்கிறதற்காக நன்றின்னு சொல்லுங்க.
பிரதர், நீங்க உங்களுடைய காரியங்களை நடத்துங்க. சிஸ்டர், உங்களுடைய காரியங்களை நீங்க நடத்துங்க. ஆண்டவர் உங்க கூட இருக்கிறேன். உங்களுடைய இருதயம் சோர்ந்து போக வேண்டாம். ஹல்லேலூயா. இந்த காரியத்தை எப்படி முடிப்பேன் என்கிற பயம் உங்களுக்கு வேண்டாம். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறதுனால் சிறப்பாய் செய்து முடிப்பீர்கள். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் கூட இருந்ததுனால நீங்க தொடர்ந்து நீங்கள் வாசிப்பீர்களே, ஆனால் மோசே செய்ததை விட இந்த ஜோஷுவா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பெருசா செஞ்சிட்டாரு. மோசையினால ஜனங்கள் ஜனங்களுக்கு பெரிய காரியத்தை செய்யக்கூட முடியல. ஆனா இந்த ஜோஷுவா ஜனங்களுக்கு த- அந்த சொத்தை எல்லாம் பங்கிட்டு கொடுத்து எல்லாரையும் அந்த பட்டணத்துல செட்டில் பண்ணாரு. காரணம் என்ன அப்படின்னா, ஜோஷுவாவோடு கூட கர்த்தர் இருந்தார். நம்ம சோர்ந்து போய் நம்ம மனசு உடைஞ்சிருக்கும் போது நம்மை பார்த்த ஆண்டவர் என்ன பேசுவார் அப்படின்னா, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை நான் கைவிடுவதும் இல்லை, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோ ஆண்டவர் கொடுக்கிற இரண்டாவது வார்த்தை, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நம்பர் த்ரீ, மூன்றாவதாக ஒரு காரியத்தை கூட நம்ம தியானிக்க போகிறோம். சோர்ந்து போகிற தேவனுடைய பிள்ளைக்கு கர்த்தர் கொடுக்கிற மூன்றாவது தைரியம். நீங்கள் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நியாயாதிபதிகளின் புஸ்தகம், நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரத்திலே பதினாறாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் அதிகாரத்திலே பதினாறாவது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். பதினாறாவது வசனத்தை, அதற்கு கர்த்தர், நான் உன்னோடே கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிக்கிறது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்றார். நீங்கள் பதினான்காவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலரை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். அதற்கு அவர், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதனாலே ரட்சிப்பேன்? இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றார். அதற்கு கர்த்தர், நான் உன்னோடே கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிக்கிறது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்றார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, மூன்றாவதாக இந்த இடத்திலே ஆண்டவர் ஒரு தேவனுடைய பிள்ளையை கர்த்தர் தைரியப்படுத்துகிறார். நீங்க இங்க வாசிக்கும் போது ஆண்டவர் கிதியோனை பார்த்து சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன் கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்றார். உடனே அவன் சொல்றான், என் கூட ஆண்டவர் இருந்தா ஏன் இதெல்லாம் நடக்குது? கர்த்தர் இருந்தா இதெல்லாம் நடக்காது அப்படின்னா, அந்த காலகட்டம் ரொம்ப கஷ்டமான ஒரு காலகட்டம். இவர்கள் இவர்கள் செய்கிற தொழில் இவர்களுக்கே லாபம் கிடைக்காதபடி அந்நியர் வந்து பறித்து கொண்டு போகிறார்கள்.
காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைச்சு அந்த பணத்தை வந்து இன்னொருத்தன் புடுங்கிட்டு போற மாதிரி, அதுவும் ஒரு வருஷம் முழுக்க விவசாயம் பண்ணி அறுவடை அறுவடைக்கு போகிற அந்த நேரத்துல இவர்களை அறுக்க விடாம அந்த மீதியானியர்கள் வந்து தடுத்து நிறுத்தி அவர்கள் அறுத்துட்டு போவாங்க. இதனாலே அந்த பட்டணத்துல இருக்கிற பல ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வறுமையினாலே கஷ்டப்படுகிறார்கள், ஆகாரம் இல்லாம கஷ்டப்படுறாங்க. இவனுடைய மனசுல பெரிய சோர்வு, இப்படியே இருந்தா நம்முடைய வாழ்க்கை என்ன ஆகும், நான் என்ன ஆகும், என்னுடைய எதிர்காலம் என்ன ஆகும், அப்படி கேள்விக்குறியோட இருக்கும்போது தான் ஆண்டவருடைய வார்த்தை கிதியோனுக்கு வருது, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அப்பதான் சொல்றான், ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருந்தா இதெல்லாம் ஏன் நடக்குது, நீர் எங்களோடு கூட இருந்தா இதெல்லாம் ஏன் நடக்குது? அப்பதான் கர்த்தர் சொல்றார், இல்ல, ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய். அப்படின்னா கர்த்தர் முதுகுல தட்டி கொடுத்து ஜெய் சொல்றாரு, எத்தனை பேர் உன் கண்களுக்கு முன்பாய் தோற்று போனாலும் நீ ஜெயிச்சிருவ, நீ ஜெயிப்ப, நான் உன்னை அந்த இடத்துல ஜெயிக்க பண்ணுவேன், அந்த ஜனங்களுக்கு முன்பாக ஜெயிக்க பண்ணுவேன், அந்த சொந்தத்துக்கு முன்பாக ஜெயிக்க பண்ணுவேன், அவமானப்படுத்தின ஜனங்களுக்கு முன்பாக உன்னை நான் ஜெயிக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்தார். அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, சோர்ந்து போய் இருக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு கர்த்தர் கொடுக்கிற மூன்றாவது ஆறுதலான வார்த்தை, உன்னை நான் ஜெயிக்க பண்ணுவேன். அதே போலவே கர்த்தர் இந்த மனுஷனுடைய கிதியோனுடைய கையில எல்லா ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் கொடுத்தார். அவனை கர்த்தர் ஜெயிக்க பண்ணினார். அவங்களுக்கு முன்பாய் கர்த்தர் சாட்சியாய் நிறுத்தினார். சோ அந்த தேவன் இன்று நம்மத்திலேயும் கர்த்தர் உலாவுகிறார். நம்மோடு கூட கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். நம்மோடு கூட கர்த்தர் பேசுகிறார். நான் உன்னை ஜெயிக்க பண்ணுவேன். ஹல்லேலூயா. கைகளை அப்படியே மேல உயர்த்தி நான் நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. நான் நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. உங்களுடைய இருதயம் சோர்ந்து போனது உண்மைதான். எஸ், நான் எதனாலே ரட்சிப்பேன், நான் எதனாலே ஜெயிப்பேன், நான் எப்படி ஜெயிக்க முடியும், நான் எப்படி வின் பண்ணுவேன், நான் எப்படி இவளங்க முறியடிப்பேன், என்கிட்ட ஒரு பலனும் இல்லையே, என்கிட்ட ஒரு திறமையும் இல்லையே. ஆனா கர்த்தர் சொல்றாரு, உனக்கு முன்பாக நிற்கிற கூட்டம் பெரிய கூட்டம், உனக்கு முன்பாக இருக்கிற சவால் பெரிய சவால். ஆனா நீ அதை எப்படி முறியடிக்க போறேன்னா, ஒரே மனுஷனை முறியடிக்கிறது போல நீ முறியடிப்பாய். ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல, ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல நீ சகல பிரச்சனையும் முறியடிப்பாய். ஏன் அப்படின்னா, நான் உன்னை ஜெயிக்க பண்ணுவேன். ஹல்லேலூயா. இன்று கர்த்தர் மூன்று காரியத்தை ஆண்டவர் நம்மோடு பேசினார். ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில சோர்ந்து போகும்போது ஆண்டவர் கொடுக்கிற மூன்று வாக்குத்தத்த வசனம். நம்பர் ஒன், முதலாவதாக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், திரும்பவும் நான் உன்னை அங் அந்த ஜனங்களுக்கு முன்பாகவே தலைவனாய் கொண்டு போய் நிற்க வைப்பேன். இதுதான் ஆண்டவர் கொடுக்கிற முதல் ஆறுதலான வார்த்தை. நம்பர் டூ, இரண்டாவது ஆண்டவர் சோர்ந்து போகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிற இரண்டாவது வார்த்தை, நான் உன்னோடு கூட இருப்பேன். மூன்றாவது ஆண்டவர் சோர்ந்து போய் இருக்கிற ஜனங்களுக்கு கொடுக்கிற மூணாவது வார்த்தை, நான் உன்னை ஜெயிக்க பண்ணுவேன், நான் உன்னை ஜெயிக்க பண்ணுவேன். ஹல்லேலூயா.